ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஹாப்பியான நியூஸோடு வந்திருக்கேன். இப்போ இந்த ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா நான் ஆல்ரெடி ஒரு கட்டிங் வீடியோ போட்டிருப்பேன். இது வந்து நம்மளுடைய புது கஸ்டமர், அவங்களுக்கு ஸ்டிச் பண்ணி கொடுத்ததில் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது, கரெக்டாக இருக்குது அப்படின்றதுனால நெக்ஸ்ட்டு இந்த சாரீ கொடுத்துருக்காங்க. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இது என்ன மாதிரியான கட்டிங் அப்படின்றத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறைய டிப்ஸ் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். இந்த ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா 40 to 42 inches வந்து அந்த மாதிரியான சைஸான ப்ளவுஸ் இது. ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட் சொல்லியிருந்தாங்க, ஏன் பெரிய ப்ளவுஸில் உங்ககிட்ட கட்டிங் வரவே வராதா, பெரிய ப்ளவுஸில் நீங்கள் கட் பண்ணி ஸ்டிச் பண்ண மாட்டிங்களா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. நான் வந்து அளவு ப்ளவுஸ் வச்சு கட்டிங் போடுறதுனால அளவு ப்ளவுஸ் வந்து 40யாக இருந்தாலும் சரி 30யாக இருந்தாலும் சரி எந்த சைஸ் இருந்தாலும் சேம் ஒரே மெத்தடு தான். ஸோ அதனால் நான் வந்து இன்ச்சஸ் மென்ஷன் பண்ணுறது கிடையாது. ஸோ இந்த வீடியோவில் நான் இன்ச்சஸ் உங்களுக்கு பர்டிகுலராக அந்த கமெண்ட் பண்ண அந்த சிஸ்டருக்காக நான் இன்ச்சஸ் வந்து மென்ஷன் பண்ணுறேன். இப்போ பார்த்திங்கன்னா இந்த ப்ளவுஸ் வந்து இந்த கான்ட்ராஸ்ட்டாக க்ரீன் கலரில் லேஸ் வாங்கி வச்சுருக்கேன். ஸ்டிச்சிங் வீடியோ உங்களுக்கு வேணும், இது என்ன மாதிரியான டிசைன் நான் ஸ்டிச் பண்ண போகிறேன் அப்படின்னு உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன். இப்போ வீடியோ லாஸ்ட் டைம் பார்த்திங்கன்னா இவங்களுக்கு ஒரு 1.25 மீட்ரு லைனிங் எடுத்தேன். கொஞ்சம் பத்தலை, அட்டாச் பண்ணி ஜாயிண்ட் பண்ணி போடுற மாதிரி இருந்தது. ஸோ இந்த வாட்டி பார்த்திங்கன்னா நான் 1.5 மீட்ரு லைனிங் எடுத்திருக்கேன். 1.5 மீட்ரு லைனிங் எடுக்க போகும்போது அந்த காட் வந்து லாஸ்ட்டு காட்டு கொஞ்சம் இன்னும் கூட ஒரு 1/4 மீட்டர் அதிகமாக இருக்குது, நீங்கள் ஃபுல்லாக எடுத்துக்கிறீங்களான்னு கேட்டாங்க. சரி ஓகே, 1/4 மீட்டரில் என்ன வந்துட போகுதுன்னு சொல்லிட்டு நான் 1.75 எடுத்துகிட்டு வந்துட்டேன். வேணும்னா வேறு யாருக்காவது அட்டாச் பண்ணிக்கலாம், வேணும்னா பத்தலை அப்படின்னும் போது அட்டாச் பண்ணிக்கலாம், நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா பிசுறு வந்து எதனா இருக்கா அப்படின்ற மாதிரி பார்த்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். கேமரா வந்து கொஞ்சம் ஷேக் ஆகிருந்தது, ஸோ நான் அதை கொஞ்சம் நேர்படுத்தி வச்சுருந்தேன். பிசுறு வந்து கண்டிப்பாக கட் பண்ணணும் சிஸ்டர், யாராக இருந்தாலும் பிசுறு கட் பண்ணாமல் நீங்கள் கட்டிங் போட்டிங்கன்னா அதுலேயும் ஒரு சில மிஸ்டேக்ஸ் வர வாய்ப்பு அதிகமாக இருக்குது. நம்ம 1/4 இன்ச்சு தானே நம்ம மடித்து தைச்சிடலாம் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. ஸோ நம்ம மடித்து தைக்கும் போதும் ஏற்ற இறக்கங்கள் கண்டிப்பாக வரும். பிகினர்ஸ்க்கு நான் சொல்கிறேன், ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு தெரியும் என்ன நுணுக்கத்தில் எப்படி தைச்சா எப்படி இருக்குன்றது அவங்களுக்கு தெரியும். சில விஷயங்களை நம்ம மறக்கக்கூடாது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்போ இந்த கஸ்டமர் வந்து லாஸ்ட்டு எனக்கு கொடுக்கும் போதே பார்த்திங்கன்னா ஹிப்பு வந்து ஒரு 1லேருந்து 1.5 இன்ச்சு எனக்கு இறக்க சொல்லியிருந்தாங்க. பட் இந்த சாரீ கொடுக்கும் போது எனக்கு அதை சொல்லலை. ஸோ அதனால் நம்ம வந்து அதை மறந்துடக்கூடாது. ஸோ கண்டிப்பாக அவங்கக்கிட்ட மறுபடியும் ஒரு முறை கன்ஃபர்மேஷன் வாங்கிட்டு நீங்கள் கட் பண்ணணும். இப்போ பார்த்திங்கன்னா நான் ஒரு இன்ச்சஸ் எக்ஸ்ட்ரா வச்சு மார்க்கிங் போட்டுட்ருக்கேன். இப்போ இந்த ஹிப், இந்த பின்னாடி பேக் நெக்கு பார்த்திங்கன்னா கிராஸாக இருக்குது. அந்த கிராஸ் எதுக்காக பார்த்திங்கன்னா இந்த டாட் பிடிக்கிறோம் பார்த்திங்களா, இந்த டாட்டுக்கு தான் அந்த கிராஸ் வந்துருக்கு. இப்படி ஸ்ட்ரெயிட்டாக வச்சு நீங்கள் பண்ணிங்கன்னா அந்த ஷேப் வராது. ஸோ நீங்கள் இந்த கிராஸ் வச்சிங்கன்னா தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். நீங்கள் ப்ளவுஸை நீட்டாக இந்த மாதிரி வச்சிங்கனாலே அந்த கிராஸ் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். பிகினர்ஸாக இருக்கும்போது நீங்கள் வந்து ஸ்ட்ரெயிட்டாக அந்த மாதிரி வச்சிங்கன்னா ஷேப் வராது. எப்போயுமே வந்து ஒரு ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா மேலே வந்து பாடி கிட்ட ஸ்ட்ரெயிட்டாகவும் ஹிப்புன்னும் போது ஒரு கிராஸ் வரும். அந்த கிராஸ் இருந்தால் தான் உங்களுக்கு ஹிப்பு வந்து கரெக்டாக உட்காரும். பேக் நெக்கு மார்க் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி ஷோல்டர் வந்து எக்ஸ்ட்ரா தையலுக்கு சேர்த்து தான் நான் மார்க் பண்ணுறேன். மேலே ஒரு 1/4 இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டுட்டு ஆம்கோல் வந்து எக்ஸ்ட்ரா தையலுக்கு ஹிப்பு வந்து கரெக்டான அளவு நான் வந்து எல்லாமே எக்ஸ்ட்ரா தையல் அளவு சேர்த்து தான் விட்டுருக்கேன். ரெண்டு ரெண்டு மார்க்கிங் பண்ணும்போது உங்களுக்கு கன்ஃபியூஷன்ஸ் வரும். ஸோ டேரெக்ட் அளவு தான் நான் மார்க் பண்ணியிருக்கேன். நீங்களும் தையல் பழகும் போது டேரெக்ட் அளவு வச்சே மார்க் பண்ணி பழகுங்க. அப்போ வந்து உங்களுக்கு கன்ஃபியூஷன்ஸ் இருக்காது, கொஞ்சம் பயமும் உங்களுக்கு இருக்காது. எதில் மார்க் பண்ணுறது, என்ன சொல்கிறாங்க ஒன்றுமே புரியாமல் இருக்கும். ஸோ வந்து டைரெக்ட் அளவு மார்க் பண்ணாமல் தையலுக்கு சேர்த்து மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கிராஸ் வந்திருக்கு பாருங்கள் ஹிப்பு கிட்ட லைட்டாக. ஸோ இந்த கிராஸ் உங்களுக்கு கரெக்டாக வந்தால் தான் அந்த ஹிப்பு வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா இது 42 42 சைஸ் வரைக்குமே கரெக்டாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா இந்த 42 40 வரும்போது இந்த கை ரேகை இருக்குது பார்த்திங்களா, அதுக்கு கீழே அதாவது 1.5 இன்ச்சு சொல்லுவாங்க, அந்த 1.5 இன்ச்சு வர மாதிரி நீங்கள் வச்சுட்டு இதில் பாதி அதில் பாதி மார்க் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு வளைவு போட்டு எடுத்துக்க வேண்டியதுதான். இப்போ நார்மலாக 40க்குள்ளே இருக்க ப்ளவுஸ்க்கு நம்மளுடைய 1 இன்ச்சு இருக்க மாதிரி இருந்தால் போதும். இதை இந்த இடத்துலையுமே நான் இன்ச்சு டேப்பே யூஸ் பண்ணவே கிடையாது. நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் 38, 36, 40 வரைக்குமே பார்த்திங்கன்னா அந்த 1 இன்ச்சு அந்த கைரேகை நீங்கள் அந்த டாட்டில் வச்சுட்டு மார்க் பண்ணாலே போதும். இது 40 42ன்றதுனால அந்த கொஞ்சம் கீழே ஒரு 1/2 இன்ச்சு 1.5 இன்ச்சு பேஸ் பண்ணி நான் வந்து அந்த வளைவு எடுத்திருக்கேன். அப்படி எடுக்கும் போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் அவங்களுக்கு கை மேலே தூக்க இறக்க கரெக்டாக இருக்கும். நீங்கள் 1 இன்ச்சு இந்த 40 42க்கு வச்சிங்கன்னா அவங்களுக்கு அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா எப்போவுமே பேக் கட் பண்ணால் அப்படியே ஆப்போசிட் பக்கம் தான் வந்து ஸ்லீவு நான் ஆல்ரெடி நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். என் பக்கம் வந்து க்ளோஸு, உங்கள் சைடு வந்து ஓப்பன். அப்படியே ரெண்டாக மடிச்சுட்டு கீழே இதுக்கும் வந்து நம்ம பிசுறு எடுக்கணும். இல்லைனா ஒரு ஸ்லீவ் ஹைட்டாகவும் ஒரு ஸ்லீவ் வந்து ஷார்ட்டாகவும் இருக்க வாய்ப்பு இருக்குது. அகைன் நான் சொல்கிறேன், பிகினர்ஸ்க்கு நல்லா ஸ்டிச் பண்ணுறவங்க உடனே கமெண்ட்டில் போடாதீங்க, நான் கரெக்டாக தான் இந்த மாதிரி பண்ணுறேன், நான் பிசுறுலாம் எடுக்கிறது இல்லை, எனக்கு கரெக்டாக தான் வருதுன்னு சொல்லிடாதீங்க. சாரி, நான் பிகினர்ஸ்க்காக நான் சொல்கிறேன், தப்பாக எடுத்துக்க வேண்டாம். பார்த்திங்கன்னா கொக்கி பக்கமாக இருக்கிற ஸ்லீவ் எடுத்துக்கோங்க. இது பார்த்திங்கன்னா ஸ்லீவ் வந்து 1 இன்ச்சு இறக்க சொல்லியிருக்காங்க. ஸோ இது எல்லாமே நம்ம கட்டிங் அப்போது மறக்கக்கூடாது, ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். வேணும்னா நீங்கள் வந்து எழுதி வச்சுட்டு கூட நீங்கள் கட் பண்ணலாம். ஒரு சில பேருக்கு பதட்டமாக இருக்கும், பிகினர்ஸாக இருக்கும்போது என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியாது. ஸோ பதட்டமாக இருக்கும், எழுதி வச்சுட்டு பண்ணலாம். எல்லாமே வந்து தையலுக்கு விட்டு கட் பண்ணோம். இப்போ பார்த்திங்கன்னா 2 இன்ச்சு அந்த மாதிரி ஒரு அளவுக்கு மார்க் பண்ணி அப்படியே வளைவு போட்டுக்க வேண்டியதான். 2 இன்ச்சுன்னா நம்மளுடைய ரெண்டாவது கை ரேகை அந்த மாதிரி வச்சு ஒரு மார்க் பண்ணிவிட்டு அப்படியே வளைவு எடுத்துக்க வேண்டியதுதான். ரொம்ப ரொம்ப சிம்பிள். இது பார்த்திங்கன்னா பஃப் ஸ்லீவ் கேட்டிருக்காங்க. அதாவது லைட்டாக ஷோல்டர் கிட்ட மட்டும் கொஞ்சம் பஃப் ஸ்லீவ் கேட்டிருக்காங்க. நான் 3 இன்ச்சுக்கு டைரெக்டாக நான் மார்க் பண்ணிவிடுவேன். உங்களுக்காக நான் டேப்பில் அளந்து காமிக்கிறேன். ஹைட்டு பார்த்திங்கன்னா 2 இன்ச்சு. பஃப் ஸ்லீவோட ஹைட் வந்து 2 இன்ச்சு, பிரெத்து பார்த்திங்கன்னா 3 இன்ச்சு. ஸோ இந்த 3 இன்ச்சோடு நம்ம அந்த ஹைட்டை வந்து முடிச்சிக்கணும். ஸோ டைரெக்டாக இந்த மாதிரி வந்து அப்படியே கீழே வந்து ஒரு 1/4 இன்ச்சு எக்ஸ்ட்ரா வர மாதிரி ஒரு வளைவு எடுத்துக்கணும். உங்களுக்கு இதோடைய ஸ்டிச்சிங் வீடியோ வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கமெண்ட்டில் சொன்னிங்கன்னா நான் கண்டிப்பாக அப்லோட் பண்ணுவேன் சிஸ்டர். ஏன்னா எனக்கு வந்து ஸ்டிச்சிங் வீடியோ நான் அப்லோட் பண்ணும்போது எனக்கு அந்த அளவுக்கு யாருமே நீங்கள் ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டீங்க, கட்டிங் வீடியோவுக்கு தான் ரெஸ்பான்ஸ் பண்ணுறீங்க. அதனால தான் நான் வந்து ஸ்டிச்சிங்க்கு நான் மேக்ஸிமம் போடுறது கிடையாது. இது பார்த்திங்கன்னா அர்க்காத் கண்டிப்பாக பண்ணணும். இந்த 3 இன்ச்சு நம்ம பிரெத்து விட்டோம் பார்த்திங்களா, அந்த 3 இன்ச்சு பிரெத்துக்கு நீங்கள் அர்க்காத் பண்ணிங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு எங்கே வந்து ஆரம்பித்து எங்கே வந்து பஃப் வந்து நம்ம முடியணும்னு நம்மளுக்கு தெரியும். ஸோ அர்க்காத் வந்து மறந்துடாதீங்க, ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒரு வேளை மறந்துட்டிங்கனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ரெண்டாக ஃபோல்டு பண்ணி 3 இன்ச்சு நீங்கள் மார்க் பண்ணி அர்க்காத் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து ஸ்ட்ரெயிட் கட் ப்ளவுஸு. அதாவது 40 42 அந்த மாதிரினாலே கிராஸ் கட்டு தானே, நீங்கள் என்ன ஸ்ட்ரெயிட் கட் கேட்குறீங்க? கிராஸ் கட் வந்து விரும்புகிறவங்க தான் கேட்பாங்க, எல்லாருமே கேட்க மாட்டாங்க. இவங்க ஸ்ட்ரெயிட் கட்டு தான் அளவு கொடுத்துருக்காங்க. ஸோ நான் ஸ்ட்ரெயிட் கட்டே கொடுத்துருக்கேன். பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், லைனிங்கையும் விட்டுட்டு கீழே இறங்குது பாருங்கள் பேக்கு. ஸோ அந்த அளவுக்கான பெரிய சைஸ் ப்ளவுஸ் இது. எந்த சைஸாக வேணால் இருக்கட்டும், ஆனால் நம்மளுடைய அளவு ப்ளவுஸு கரெக்டாக இருந்தால் மட்டும் நம்மளால் 100% அந்த ஷாப் ஸ்டைலில் வந்து நம்மளால் ஸ்டிச் பண்ணி கொடுக்க முடியும். ஸோ ரொம்ப தைரியமாக இருங்க. நம்மளால் முடியுமா, நம்மளுக்கு இது தெரியுமா, வருமா, இந்த கேள்வியெல்லாம் வேணால், உங்களால் கண்டிப்பாக முடியும். இப்போ பார்த்திங்கன்னா பேக் பீஸ் வந்து அப்படியே இந்த ஸ்லீவ் கட் பண்ணோம் பார்த்திங்களா, அந்த பக்கமாக போட்டுட்டு நம்ம வந்து ஷோல்டர் ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிக்கலாம். ஷோல்டர் மார்க் பண்ணிவிட்டு அப்படியே வந்து ஆம்கோலை எப்படி இருக்கோ அந்த மாதிரி வரைஞ்சி எடுத்துக்கலாம். தென் வந்து இந்த பக்கம் ப்ளவுஸு சைடு ஜாயின் பண்ணுறோம் பார்த்திங்களா, அந்த இடத்துல வந்து ஒரு 1/4 இன்ச்சு வந்து எக்ஸ்ட்ரா விடணும். அந்த 1/4 இன்ச்சு எதுக்காக பார்த்திங்கன்னா நம்ம ஃப்ரண்ட்டில் வந்து ஆம்கோல் கிட்ட ஒரு டாட் பிடிப்போம் பார்த்திங்களா, அந்த டாட்டு சுருங்கும் போது ஸோ இது கம்மியாயிடும். அதனால் வந்து இந்த இடத்துல 1/4 இன்ச்சு நீங்கள் எக்ஸ்ட்ரா விடணும். இது பார்த்திங்கன்னா ரெடி அளவு மார்க் பண்ண உடனே இந்த இடத்துல கண்டிப்பாக பார்த்திங்கன்னா நெக் பீஸ் பக்கமாக 1/4 இன்ச்சு விட்டே ஆகணும். இந்த சைடு ஜாயிண்ட்டு பக்கமாக விடணும், நெக் பீஸ் பக்கமாக விடணும். அது எதுக்கு பார்த்திங்கன்னா இந்த ஐப்பட்டி ஊக்குப்பட்டி அந்த 1/4 இன்ச்சு விடும் போது தான் ஐப்பட்டி ஊக்குப்பட்டி நீங்கள் ஸ்டிச் பண்ணும் போது கரெக்டாக வரும். இல்லைனா இந்த பக்கம் ஒரு 1/4 இன்ச்சு அந்த பக்கம் ஒரு 1/4 இன்ச்சு நீங்கள் கம்மியாகும் போது ப்ளவுஸ் வந்து சைஸ் கம்மியாகிடும், ஃப்ரண்ட்டு ஏரியா வந்து இப்போ வந்து ரொம்ப டைட் ஆகிடும். ஸோ வந்து இந்த பக்கம் 1/4 இன்ச்சு நீங்கள் விடுறது வந்து ஊக்குப்பட்டி ஐப்பட்டி மார்க் பண்ணுறதுக்கும், இந்த பக்கம் 1/4 இன்ச்சு டாட் பிடிக்கிறதுக்கு. இப்போ பார்த்திங்கன்னா இந்த வளைவு ரெண்டுத்துக்கும் நடுவில் ஒரு டாட் வச்சுட்டு அப்படியே அதில் வந்து ஒரு உள் வளைவு எடுக்கணும். இந்த உள் வளைவு எடுக்கும் போது தான் பார்த்திங்கன்னா உங்களுக்கு சுருக்கம் இல்லாமல் இருக்கும். அந்த மேலே நம்ம மார்க் பண்ணோம் பார்த்திங்களா, அந்த வளைவில் நம்ம கட் பண்ணக்கூடாது. உள் வளைவு இருக்கும் போது தான் நம்ம கட் பண்ணணும். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. இப்போ பார்த்திங்கன்னா ஐப்பட்டி நம்ம இது கட் பண்ணுறோம் பார்த்திங்களா, அந்த மார்க்கிங்கை எடுத்துகிட்டு அந்த நெக்கு ஷேப் நம்மளுக்கு கிடைக்கணும். ஸோ இந்த ஷேப்பை நீங்கள் அப்படியே இதில் வரைஞ்சி எடுத்துக்கலாம். இதுக்கு நீங்கள் கூட பயப்பட தேவையில்லை. மேலே ஷோல்டர் பார்த்திங்கன்னா ஒரு 1/4 இன்ச்சு கீழே இறக்கி வச்சுட்டு ப்ளவுஸை வந்து சுருக்கம் இல்லாமல் எடுத்து விட்டுக்கணும். கொஞ்சம் இந்த பக்கம் அந்த பக்கம் இழுவை இல்லாமல் கரெக்டாக வச்சுட்டு இந்த பக்கம் 1/4 இன்ச்சு, இந்த பக்கம் 1/4 இன்ச்சு, மேலே ஷோல்டர் 1/4 இன்ச்சு விட்டுட்டு கரெக்டாக வச்சு அந்த நெக்கு ஷேப் எப்படி இருக்கோ அந்த ஷேப் அப்படியே வச்சுட்டு வரைஞ்சி எடுத்துக்க வேண்டியதுதான். ஸோ வந்து நீங்கள் இந்த நெக்கு ஷேப்பும் நீங்கள் யோசிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. பாருங்கள், ஈஸியாக வரைஞ்சிட்டு இதிலேருந்து 1/4 இன்ச்சு கீழே விடணும். அது எதுக்குன்னா தையலுக்கு. இப்போ நீங்கள் வரைஞ்ச ஷேப்லேயே நீங்கள் தைச்சிட்டிங்கன்னா என்ன ஆகும்னா நெக்கு ஷேப் வந்து மேலே தூக்கிடும். ஓகேவா? அது வந்து ரெடி அளவு. ஸோ நம்ம தையல் அளவு விடணும். தையல் அளவு விடும் போது பார்த்திங்கன்னா இந்த இடத்துல நீங்கள் கொண்டு வந்து ஜாயின் பண்ணக்கூடாது. அந்த இடத்த நீங்கள் கொண்டு வந்து ஜாயின் பண்ணிங்க பார்த்தீங்கன்னா ஷோல்டர் வந்து சுருங்கிடும். ஸோ கொண்டு வந்து அப்படியே இந்த நம்ம ஷோல்டர் மார்க் பண்ணியிருக்க இடத்துல ஜாயின் பண்ணிடணும். அப்படி விடும்போது உங்களுக்கு 100% கரெக்டாக வரும். நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக 1/4 இன்ச்சு விடுறேன்னு சொல்லிட்டு கீழே 1/4 இன்ச்சு ஸ்டார்ட் பண்ணி மேலேயும் 1/4 இன்ச்சு எடுத்துகிட்டு வந்து விட்டிங்கன்னா ஷோல்டர் வந்து கம்மியாயிடும். ஃப்ரண்ட்டு ஷோல்டர் வந்து கம்மியாகவும் பேக் ஷோல்டர் வந்து ஜாஸ்தியாகவும் தெரியும். ஸோ நான் எப்படி மார்க் பண்ணியிருக்கேன் பாருங்கள். கீழேருந்து 1/4 இன்ச்சு கொண்டு வந்து மேலே வந்து அந்த ஜாயிண்ட்டில் ஷோல்டர் ஜாயிண்ட்டில் விட்டுட்டேன். இப்போ கொக்கி பக்கமாக இருக்கிற ஷேப்பை வந்து ஷோல்டரை ரெண்டாக மடித்து எடுத்துட்டு கீழே மெயின் டாட்டு கரெக்டான அந்த மெயின் டாட்டை வந்து பிடிச்சிக்கணும். பிடிச்சிட்டு உங்களுக்கு தெரியணுன்றதுக்காக நான் மேலே கூட ஒரு மார்க்கிங் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். ரெண்டு ஷோல்டருக்கு அந்த ஷோல்டருக்கு ரெண்டுத்துக்கும் நடுவில் கரெக்டாக அந்த நடு ஏரியாவில் 1/4 இன்ச்சு கீழே இறக்கி வச்சு லைட்டாக இழுக்கணும். இது ஸ்ட்ரெயிட் கட்டிங் தான். லைட்டாக இழுத்து கரெக்டான அந்த தையல் அளவில் ஒரு மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். தென் அப்படியே அந்த ஆம்கோலையும் அந்த ஆம்கோலில் 1/4 இன்ச்சு கீழே இறக்கி வச்சுட்டு அந்த பட்டி ஜாயின் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா, அந்த தையலை தொட்டு பார்த்தா தெரியும். அந்த தையலுக்கு கீழே ஒரு 1/4 இன்ச்சு. இந்த 1/4 இன்ச்சு எல்லாமே நீங்கள் விட்டிங்கன்னா தான் ஃப்ரெண்ட்ஸ் கரெக்டாக வரும். நெக்குக்கு கீழே மார்க் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா தையல் அளவு, அந்த அளவில் கரெக்டாக வச்சுட்டு ஒரு சும்மா லைட்டாக ஒரு இழுவை கொடுக்கணும். இழுத்துட்டு ஒரு மார்க்கிங் கரெக்டான அளவில் ஒரு மார்க்கிங்கு. நடுவில் அந்த டாட் பிடிச்சிருக்கோம் பார்த்தீங்களா, நான் கிட்ட நான் தள்ளி வைக்கிறேன். நடு டாட் பிடிச்சிருக்கோம் பாருங்கள், அந்த டாட்டுக்கு ஒரு 1/4 இன்ச்சு.
பட்டியும் அந்த மெயின் ஷேப்பையும் நம்ம ஜாயின் பண்ணுறோம் பார்த்தீங்களா, அதுக்கு ஒரு 1/4 இன்ச்சு. எங்கே வச்சிங்கனாலும் லைட்டாக ஒரு இழுவு கொடுத்து வைக்கணும். அப்படியே வந்து நம்ம வந்து ஷேப்பை மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஜாயிண்ட் பண்ணி நீங்கள் ஸ்டிச்சிங் போட்டிங்கன்னா சூப்பராக வரும். இப்போ பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்ட்டு எப்படி டாட் மார்க் பண்ணுறதுன்னு சொல்லிடுறேன். கட் பண்ணி எடுத்துடலான்னு பார்த்தேன், சைட்லேருந்து சொல்லிகிட்டு இருந்தாங்க, அதையும் சொல்லிவிடு, ஏன்னா இது பெரிய சைஸ் ப்ளவுஸுன்னும் போது கொஞ்சம் அதையும் சொல்லிட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும் சப்ஸ்கிரைபருக்கு அப்படின்ட்டு என் ஹஸ்பண்ட் சொல்லிகிட்ருக்காரு. சரி அதையும் சொல்லிடலாம். இந்த மாதிரி கரெக்டாக உள் வளைவில் நம்ம மார்க் பண்ணோம் பார்த்தீங்களா, ஆம்கோல், அந்த வளைவில் நான் கட் பண்ணி எடுத்துருக்கேன் பாருங்கள். இப்போது உள் பக்கமாக இருக்கிற அந்த பட்டியை வந்து அந்த மெயின் டாட்டையும் அந்த பட்டியும் அப்படியே பிடிச்சிக்கணும். பிடிச்சிட்டு ரெடி அளவில் வச்சு அந்த டாட் இருக்குது பார்த்தீங்களா, இதுக்கெலாம் நீங்கள் வந்து தையலுக்கு விட தேவையில்லை. அந்த டாட்டுக்கு கரெக்டாக மார்க்கிங் பண்ணிக்கணும். இதுக்கு வந்து தையல் விட்டுற போகிறீங்க, இது கரெக்டான அளவில் தான் மார்க் பண்ணணும். இப்போ பார்த்திங்கன்னா அந்த பிரெத்து நம்மளுக்கு தெரியணும். ஸோ பிரெத்து நம்ம தெரியறதுக்கு லைட்டாக மடித்து விட்டுருப்பாங்க உள்ளே அந்த பிரெத்தை. ஸோ அந்த பிரெத்தை வந்து பிரித்து எடுத்துட்டு கரெக்டாக அந்த தையல் போட்டிருப்பாங்க பாருங்கள், அந்த தையலை வந்து நம்ம இப்போ மார்க் பண்ண இடத்துல வச்சு அந்த பிரெத்தை வந்து நம்ம மார்க் பண்ணணும். ஸோ இந்த தையல் மேலே அகைன் வச்சு அந்த பிரெத்தை மார்க் பண்ணணும். இப்போ ஹைட்டு பார்த்திங்கன்னா கீழே தையல் விட்டுருக்காங்க பாருங்கள், அதோடு சேர்த்து தான் நம்ம மார்க் பண்ணணும். ஏன்னா நம்ம தையலுக்கும் தானே கீழே விட்டுருக்கோம். ஸோ ஹைட்டு வந்து மார்க் பண்ணியாச்சு. இப்போது கோடு போட்டு எடுத்துக்கலாம். தென் கொக்கி பக்கமாக இருக்கிற அந்த டாட் வந்து ரெண்டுத்துக்கும் நடுவில் எங்கே வருதோ அந்த இடத்துல ஒரு மார்க்கிங் பண்ணிவிட்டு ஹைட்டு வந்து நம்ம மார்க் பண்ணி எடுத்துக்கணும். ஹைட்டு வந்து பட்டிலேருந்தே நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். அதாவது ரெடி அளவுலேருந்து தான் மார்க் பண்ணணும். இது பார்த்திங்கன்னா ஹைட்டு மட்டும் மார்க் பண்ணால் போதும். ஏன்னா இந்த டாட்டும் ஆம்கோல் சைடில் வர டாட்டும் 1/4 இன்ச்சு தான். மெயின் டாட் மட்டும்தான் வந்து அந்த பிரெத்து சைஸ் மாறும். ஸோ இதுவும் அதுவும் 1/4 இன்ச்சு தான், அந்த சைஸ் வந்து மாறாது. இப்போ பார்த்திங்கன்னா ஆம்கோல் ஷேப்பில் வர அந்த டாட் வந்து நம்ம பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம உள் பக்கமாக கிளாத்தை திருப்பி வச்சுட்டு கையை வந்து இந்த மாதிரி உள் பக்கமாக விட்டுட்டு தையலுக்கெலாம் இதுக்கு இடம் விட தேவையில்லை. கரெக்டான துணி தையல்லேருந்து சேர்த்து தான் நம்ம வச்சுருக்கோம். அப்படியே இந்த வளைவு நீங்கள் கிளாத்தை கொண்டு வந்தீங்கன்னா கரெக்டாக அந்த இடத்துல எந்த இடத்துல வந்து நிற்கிதோ அந்த இடத்துல வச்சுட்டு ஸ்ட்ரெயிட்டாக அந்த ரெண்டு டாட்டுக்கு நடுவில் எங்கே வருதோ அந்த இடத்துல நீங்கள் ஒரு மார்க் பண்ணி இந்த பக்கம் 1/4 இன்ச்சு இந்த பக்கம் 1/4 இன்ச்சு போட்டு எடுத்துட்டிங்கன்னா போதும். இந்த மாதிரி ஒரு டப் பண்ணிங்கன்னா போதும், இதோடைய அளவுகள் வந்து கீழே பதிஞ்சிரும். ஸோ அதுக்கு தனியாக இதுக்கு தனியாக நீங்கள் மார்க் பண்ணணுன்ற அவசியம் கிடையாது.
உங்கள் கூட இருக்கவங்க, உங்கள் பக்கத்தில் இருக்கவங்க, உங்கள் எதிரில் இருக்கவங்க, உங்கள் பின்னாடி இருக்கவங்க எல்லாம் சொல்லுவாங்க உங்களால் முடியாதுன்ட்டு. நல்லா தெரிஞ்சுக்குங்க, எங்கே நீங்கள் முன்னேறிட போகிறீங்க, எங்கே அவங்க கூட வெட்டி நியாயம் பேசாமல் முன்னேறிட போகிறீங்கன்ற ஒரு பயத்தில் உங்களை போட்டு அமுக்குவாங்க. நீங்கள் முன்னாடி போகணும். உங்கள் லைஃபுக்கு நீங்கள் முன்னாடி போனால் மட்டும்தான் உங்கள் வாழ்க்கை நல்லாயிருக்கும். உங்கள் கூட இருக்கவங்க எல்லோரும் நல்லா இருப்பாங்க. அதனால தான் வந்து அவங்க முன்னேறணுன்ற அவசியம் படலை. பட் உங்களுக்கு தான் தெரியும் உங்களுடைய தேவை என்ன, உங்கள் ஃபேமிலிக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணால் எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றது உங்களுக்கு தான் தெரியும். அதுக்கேற்ற மாதிரி பார்த்துக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா உள் வளைவு இந்த 3 டாட் நம்ம மார்க் பண்ணோம் பார்த்தீங்களா, இந்த 3 டாட்டில் இந்த பக்கம் 1 இன்ச்சு, அந்த பக்கம் 1 இன்ச்சு அப்படி கணக்கு பண்ணி 1/4 இன்ச்சு கீழே அந்த உள் வளைவு அப்படி எடுத்துட்டு நீங்கள் ஸ்டிச் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி பட்டி நீங்கள் கட் பண்ணி ஸ்டிச் பண்ணும்போது உங்களுக்கு சூப்பராக வரும். இதுக்காக நீங்கள் ஒரு அளவு எடுத்துகிட்டு கீழே 3 இன்ச்சு மேலே 3 இன்ச்சு அதெல்லாம் கூட கரெக்டாக தான் வரும். பட் பிகினர்ஸ்க்கு வந்து ரொம்ப கன்ஃபியூஷனாக ஆகக்கூடாது, அதுக்காக நான் சொல்கிறேன். இது எக்ஸ்ட்ரா 1/4 மீட்ரு இருந்ததுனால கிளாத்து நல்லா ஃப்ரீயாகவே இருக்குது. ஸோ வந்து பட்டிக்கு வந்து இதுலேருந்து நான் ஒரு 2 ஜாயின் கொடுத்துக்கலாம், கொஞ்சம் திக்னஸாக இருக்கும் அப்படின்றதுக்காக நான் இதுலேருந்து ஸ்ட்ரெயிட்டாகவே எடுத்துக்கிறேன். கொஞ்சம் நம்ம வந்து லைனிங் வந்து ஃப்ரீயாக எடுத்துக்கிட்டோன்னா நம்மளுக்கு கொஞ்சம் மைண்டு வந்து எப்படி சொல்கிறது, ஸ்ட்ரெஸ் இல்லாமல் ஸ்டிச் பண்ணி போயிட்டே இருக்கலாம். இல்லைன்னா என்னடா இது இத்தனை ஜாயிண்ட்டு போட வேண்டியது இருக்கே, என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரி யோசித்து உங்களுக்கு வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு மேலே ஒரு இன்ட்ரெஸ்ட்டே இல்லாமல் போயிடும். இதோ இந்த மாதிரி மார்க்கிங் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. இதில் பார்த்திங்கன்னா அர்க்காத் ரொம்ப மெயின். இது எதுக்காக பார்த்திங்கன்னா எந்த பக்கம் right hand side belt, left hand side belt வந்து எப்படி நம்மளுக்கு தெரியணும். இந்த அர்க்காத் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து பிகினர்ஸாக இருக்கும் போது இந்த மாதிரி மார்க்கிங் கூட பண்ணிக்கலாம், இல்லை அர்க்காத் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஃப்ரண்ட்டு ஏரியாவை நீங்கள் அந்த டாட் பிடிச்சதுக்கப்புறம் நீங்கள் இந்த ஷேப்பில் வச்சு நீங்கள் ஸ்டிச் பண்ணிங்கன்னா சூப்பராக வந்து நிற்கும், கரெக்டாகவே இருக்கும். நான் இப்படி தான் ஃபாலோ பண்ணுறேன், எனக்கு எந்த மிஸ்டேக்கும் வந்ததில்லை. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா. தென் இப்போது பட்டி கட் பண்ணியாச்சு, ஃப்ரண்ட்டு கட் பண்ணியாச்சு, ஸ்லீவ் கட் பண்ணியாச்சு, பேக் கட் பண்ணியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா சாரீலேருந்து தான் நான் வந்து இந்த ப்ளவுஸ் பிட்டை வந்து நான் கட் பண்ணியிருக்கேன். இது கரெக்டாக வந்து 1 மீட்டருக்கு கொஞ்சம் ஒரு 10 கம்மியாக இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. கம்மியாக இருந்தால் கூட நம்ம 40-42 இன்ச்சஸ் ப்ளவுஸை வந்து நம்ம ஈஸியாக கட் பண்ணலாம். எப்படின்றத பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது ஒரு சின்ன டிப்ஸு தான். சின்ன பார்டர் வந்து பேக் பீஸ்க்கும், பெரிய பார்டர் வந்து ஃப்ரண்ட்டு பீஸ், ஃப்ரண்ட்டு ஸ்லீவுக்கும் இப்படி தான் வந்து வரும்.
பிகினர்ஸாக இருக்கும் போது குழம்பிக்க தேவையில்லை. ஒரு சாரியோட ப்ளவுஸு கட் பண்ணும் போது நீங்கள் பார்த்துக்கணும். பார்டர் சின்னதாக இருக்கிறது வந்து பின்னாடி பேக் பீஸ்க்கு, பார்டர் பெருசாக இருக்கிறது வந்து ஸ்லீவுக்கு. ஓகேவா? இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டு வச்சுட்டு பேக் வச்சுட்டு ஸ்லீவ் வச்சுட்டு நடுவில் கிளாத்து கொஞ்சம் இருக்குது பார்த்தீங்களா, அது பட்டிக்கு.
நம்ம கரெக்டாக பிளான் பண்ணி கட் பண்ணிவிட்டு கரெக்டாக இந்த மாதிரி வச்சு பார்க்கணும். இந்த மாதிரி பெரிய சைஸ் ப்ளவுஸ்க்கு வச்சு பார்த்ததுக்கு அப்புறம் தான் நம்ம கட் பண்ணணும். நான் இப்போ சொல்கிற இந்த மெத்தடில் நீங்கள் வச்சிங்கன்னா எந்த சைஸு இருந்தாலும் உங்களுக்கு ஸ்லீவை தவிர வேறு எங்கேயுமே ஜாயிண்ட் வராது. ஜாயிண்ட் இல்லாமல் நீங்கள் சூப்பராக கட் பண்ணி கொடுக்கலாம். இப்போ இந்த ஸ்லீவ் கூட பார்த்திங்கன்னா அவங்களுடைய ரெடி அளவுக்கு ஜாயிண்ட் வராது, எக்ஸ்ட்ரா வருது பார்த்திங்களா உள்ள கிளாத்து. ஸோ அந்த கிளாத்துக்கு தான் வந்து உங்களுக்கு ஜாயிண்ட் வரும். இது பார்த்திங்கன்னா பஃப் ஸ்லீவ் கேட்டிருக்காங்க. உங்களுக்கு ஸ்டிச்சிங் வீடியோ வேணும் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா நான் கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன். இப்போ இந்த இடத்துல வந்து க்ளோஸ் இருக்கும். ஸோ அதை ஓப்பன் பண்ணி விட்டுட்டு நீங்கள் இந்த மடித்து எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா பட்டியில் இப்போ கட் பண்ணுறேன் பார்த்தீங்களா, இந்த சின்ன பிட்டை தவிர வேறு எங்கேயுமே உங்களுக்கு வந்து கிளாத்து வேஸ்ட்டே ஆகாது. ப்ளவுஸ் வந்து அவ்வளோ பர்ஃபெக்டாக உங்களுக்கு கிளாத்து வேஸ்ட் ஆகாமல் கரெக்டாக இருக்கும். சேம் டைம் வந்து இந்த மாதிரி சைஸு எக்ஸ்ட்ரா இருக்கிறவங்களுக்கு 1.25லேருந்து 1.20 வரைக்குமே நீங்கள் லைனிங் துணி எடுத்துட்டிங்கன்னா இந்த மாதிரி ஒட்டு போடாமல் நீங்கள் சூப்பராக ஸ்டிச் பண்ணி கொடுக்கலாம். Then same time அவங்களுக்கு லைஃபும் வரும் ப்ளவுஸு. இது பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட்டு வந்து ஸ்ட்ரெயிட் கட்டுன்றதுனால ஸ்ட்ரெயிட்டாகவே நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட் கட்டு கிராஸ் கட்டுக்கு நம்ம மெயின் கிளாத்தில் போட்டு யோசித்து கட் பண்ணணும் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. அது எதுக்குன்னா ஒரு சில ப்ளவுஸில் வந்து டிசைன் வந்திருக்கும். இப்போ இந்த பீகாக் டிசைனு, ஃப்ளவரு அந்த மாதிரிலாம் வரும்போது நீங்கள் யோசிக்கணும். இப்போ ஃப்ளவர் வந்து தலைகீழ இருந்தால் நல்லா இருக்காது. ஸோ ஃப்ளவர் வந்து ஸ்ட்ரெயிட்டாக இருக்க மாதிரி நீங்கள் பார்த்து வச்சு கட் பண்ணணும். இப்போ ஸ்லீவ் ஜாயிண்ட்டுக்கு கிளாத் எங்கேருந்து எடுப்பீங்க அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா இந்த நெக்கு வருது பார்த்தீங்களா, இந்த நெக்கில் வர பீஸையும் ஃப்ரண்ட்டு நெக்கு பேக் நெக்கு நம்ம கட் பண்ணும்போது வர பீஸை எடுத்து தான் நம்ம வந்து ஸ்லீவுக்கு ஜாயின் பண்ணணும். வேறு வழியே கிடையாது. பட் அதுவே போதுமான அளவுக்கு கரெக்டாக இருக்கும். நீங்கள் கஸ்டமர்கிட்ட வந்து தயவு செஞ்சு நான் சொல்கிறேன், ப்ளஸ் சைஸ் இருக்கவங்கக்கிட்ட உங்களுக்கு கிளாத்து பத்தலை, என்னால் உங்களுக்கு ஸ்டிச் பண்ண முடியாது, நீங்கள் ரொம்ப குண்டாக இருக்கீங்க, இந்த மாதிரியான ரீசன்லாம் தயவு செஞ்சு சொல்லாதீங்க. உங்களால் ஸ்டிச் பண்ண முடியலன்னா முடியலன்னு சொல்லிவிடுங்க. பட் ஆனால் அதில் ஸ்டிச் பண்ண முடியாதுன்னு சொல்லாதீங்க. அது வந்து ப்ளஸ் சைஸ் இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும், ரொம்ப ஹர்ட் ஆவாங்க.
சாரியில் ஃப்ளீட்டு வரலை அப்படின்ற பட்சத்துக்கும் ஒரு ஆப்ஷன் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இந்த கஸ்டமரே பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா கிளாத் எனக்கு வாங்கி கொடுத்துருக்காங்க. அந்த கிளாத்தை வந்து நீங்கள் உள்ளே அந்த ஃபஸ்ட்டு ரவுண்டு நம்ம சுற்றுவோம்ல சாரியில், அந்த இதில் வந்து நம்ம அட்டாச் பண்ணி எடுக்கும் போது அந்த கிளாத்து உள்ளேயும் போயிடும், உங்களுக்கு வந்து ஃப்ளீட்டும் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வரும். அந்த கிளாத் இப்போ நான் காட்டுறேன் பாருங்கள். சாரீ வந்து நான் ஒரு 10 சென்டிமீட்டர் கூட நான் கட் பண்ணவே இல்லை, வெறும் ப்ளவுஸ் மட்டும்தான் கட் பண்ணேன். இந்த கிளாத் வந்து கஸ்டமரே எடுத்து கொடுத்துட்டாங்க. இது ஒரு மாதிரி ரொம்ப சாஃப்டாக இருக்குது, என்ன கிளாத்துன்னு எனக்கு தெரியல. இந்த கிளாத்தை உள்ளே அட்டாச் பண்ணி கொடுங்கன்னு சொல்லிட்டாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷ்னலாக இருக்கும். பாய்.